ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வலிக்காமல் வாழ்க்கையில் லை அத்தியாயம் 27. அம்மா என்று கத்திய வீராவை வாயை மூடுங்க என்று கத்திய வீரா, வாயை மூடுங்க, அவ என் பொண்டாட்டி, அவ அப்பளுக்கு இல்லாதவ, இவ அப்பாவோட பணத்துக்கும் செல்வாக்குக்கும் ஆசைப்பட்டு அந்த பொம்பளை பொறுக்கி இவகிட்ட தான் யாரு எவருன்னு சொல்லாமல் ஏமாற்றி இவளை காதலிக்கிறதா சொல்லி நடிச்சிருக்கிறான். இவளும் அவன் பொய் சொன்னதை நம்பி அவன் கூட தனியாக போய் பேசி பழகலை. அவன் தங்கச்சியும் இவ கூட சேர்ந்து தான் போனான். ஆனால் அந்த பொறுக்கி ஆளை வச்சு அவனையும் இவளையும் மட்டும் தனியாக இருக்கிற மாதிரி ஃபோட்டோ எடுத்திருக்கிறான். இதெல்லாம் எங்களுக்கு முன்னாடியே தெரியும். அவன் குறி வச்சது மைத்திலியைத்தான். காரணம் அவளோட பணம், அவ அப்பாவின் செல்வாக்கு. கூடவே இந்த ஊர் மட்டுமில்லை, சுற்று வட்டார மக்களிடம் அப்பாவுக்கும் பொற்செல்வி அக்காவுக்கும் இருக்கும் மதிப்பு மரியாதையை பயன்படுத்தி எலெக்ஷனில் ஜெயிக்க நினச்சான். இதை எதிர்கட்சி ஆட்கள் மோப்பம் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி மாமா கிட்ட சொல்லிட்டாங்க. அக்கா எங்ககிட்ட சொல்லுச்சு, நமக்கு நம்ம புள்ள தான் முக்கியம், எனவே நாலஞ்சு மாப்பிள்ளை பார்த்தோம். அவன் இதோ உங்ககிட்ட காட்டின மாதிரி ஃபோட்டோவை காட்டியிருந்தா கூட பரவாயில்லை. நிச்சயம் பண்ண வந்த மாப்பிள்ளையின் அம்மாவின் தலையில் துப்பாக்கியை வச்சு சுடப்போக அந்த அம்மா பயந்து போய் மகனை கூட்டிக்கிட்டு ஓடிருச்சு. அதுதான் முன்னாடியே அக்காவும் மாமாவும் என் பொண்ணு மேலே அவ சுத்தமானவ அப்படின்ற நம்பிக்கை இருந்தால் கட்டிக்கன்னு தான் சொன்னாங்க. எனக்கு மைத்திலி மேலே இப்போவும் பயங்கர கோபம் இருக்குது. அதுக்கு காரணம் முட்டாள்தனமாக ஒருத்தன் பொய் சொன்னா உண்மையா பொய்யான்னு கூட யோசிக்காம ஒருத்தி அவனை நம்புவாளா? அப்படி நம்பியதால் தான் இப்போ இவளுக்கும் அப்போ இவளுக்கும் இப்போ ஸ்ரீக்கும் பிரச்சனை வந்திருக்கு. அந்த கோபம் தானே தவிர என் பொண்டாட்டி கறந்த பாலை விட சுத்தமானவ. அவளை பற்றி இனி நீங்கள் தப்பாக பேசினா பெத்த தாயின்னு கூட பார்க்க மாட்டேன். நானும் என் பொண்டாட்டியும் தனியாக போயிடுவோம் என்றான் கடுமையாக. அதற்கு மேல் பேச முடியாமல் செந்தாமரை மைத்திலியை முறைத்தபடி இருக்க, அக்கா உனக்கும் அதேதான், என் பொண்டாட்டியை பற்றி பேச உனக்கு எந்த உரிமையும் இல்லை. ஆனால் ஸ்ரீயோட வாழ்க்கைக்காக நீ அப்பா கிட்ட என்ன கேட்கணுமோ கேள், எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்றான். அப்ப என்னைக்கு ஸ்ரீ வீட்டாரை விருந்துக்கு வர சொல்ல என்று தமிழில் கேட்க, என்னது என்று அதிர்ந்து போனார்கள் ஆண்கள். நாங்கள் ஒன்றும் அவனை விருந்துக்கு கூப்பிடலையே என்று வீரா சொல்ல, இது என்னடா அநியாயமாக இருக்கு, அவ என் முதல் பேத்தி, புதுசாக கல்யாணமானவளுக்கு அவ குடும்பத்தாரை கூப்பிட்டு விருந்து வைக்கிறது தானே முறை என்று செந்தாமரை கணவனிடம் கேட்க, அது சரிதான், ஆனால் உன் மகள் வீடு எந்த முறைக்கு நம்மளை ஒழுங்காக கூப்பிட்டு செஞ்சாங்க என்று அன்பு கேட்க, அப்பா எங்களை மன்னிச்சிருங்க, இப்போ எனக்கு என் மக வாழ்க்கை தான் முக்கியம், அவங்கள விருந்துக்கு கூப்பிடுங்கப்பா.
அப்ப நம்ம ஊர்ல பங்காளிகளுக்கும் முக்கியமானவங்களுக்கும் விருந்துக்கு அழைப்பு விடுங்க என்றாள். உன் மருமகன் மகா கிரிமினல், என்னை வச்சே காரியம் சாதிக்க பார்க்குறான். முடியாது. அவனை மாதிரி ஒரு பொறுக்கி எல்லாம் எம்எல்ஏவாகி அமைச்சரானால் அப்புறம் அவனை மாதிரி பெண்கள் கிட்ட தப்பாக நடக்கிறவனுங்களுக்கு தான் ஆதரவு தருவானுங்க. அது நல்லது இல்லை என்றார் அன்பு. இதென்ன ஊர் உலகத்தில் நடக்காததா? ஏன் அமைச்சராக இருக்கிற பல பேர் மேலே இப்போவும் அந்த மாதிரி குற்றச்சாட்டு இருக்கிறதுனால தான் இருக்கத்தான் செய்யுது. அவங்க தேர்தலில் ஜெயிக்கலையா என்று தமிழின் கணவன் கேட்க, உங்களை மாதிரி பொறுப்பில்லாத அப்பன்கள் பல பேர் அந்த மாதிரி பொறுக்கிகளுக்கு ஓட்டு போடுறதால தான் நம்ம நாட்டில் பெண்களுக்கு படிக்கிற இடத்துல கூட பட்ட பகலில் பாதுகாப்பு இல்லாமல் போகுது என்றார் அன்பு கோபமாக. ஊர் எப்படி போனால் உங்களுக்கு என்ன? இத்தனை வருஷமாக ஊர்க்காரங்களுக்கு உழைச்சி ஓடா தேஞ்சது பத்தாதா? இப்போ தான் முதல் முறையாக குடும்பத்துக்குன்னு ஒரு உதவி, அதுவும் பேத்தி புருஷனுக்கு செய்ய சொன்னால் ரொம்ப தான் ஊர் நியாயம் பேசுறீங்க என்ற செந்தாமரை, அடியே தமிழ், இது என் வீடு, என் பேத்தி புருஷனுக்கு நான் விருந்து கொடுக்கறேன், யார் தடுக்கிறாங்கன்னு நான் பார்க்குறேன், நீ வா நீ வா என்று சமையலறை பக்கம் போக, மாமா நான் போயிட்டு வரேன், மைத்திலிய பத்திரமா பார்த்துக்குங்க என்ற காந்திமதி விருட்டென்று வெளியே போய்விட்டார். ஆண்களுக்கு சங்கடம்தான், என்ன செய்வது? காந்திமதி மூலம் வீட்டு விஷயம் வெளியே போகாது என்று அனைவருக்கும் தெரியும். எனவே அதை பற்றி கவலைப்படலை. வீரா வெளியே போய்விட்டான். மைதிலி அறைக்கு சென்றாள். இப்போது அவள் மனம் நிம்மதியாக இருந்தது. அன்று ஸ்ரீயின் திருமணத்திற்கு போய்விட்டு வந்து கணவன் தன்னை பேசினது ஏதோ கோபத்தில் தான். உண்மையில் என் மேல் அவருக்கு சந்தேகமெல்லாம் இல்லை என்று நினைத்து தான் நிம்மதி. அதற்காக அவன் பேசிய வார்த்தைகள் அவளுக்கு வலிக்காமல் இல்லை. அன்பு விருந்துக்கு யாரையும் கூப்பிட மாட்டேன் என்று மறுத்துவிட்டார். தமிழும் அப்பாவிடம் கெஞ்சி கூத்தாடினாள். பெரியவர்தான் மகனை சமாதானப்படுத்தினார். நீ எப்பவும் போல யாருக்கும் சப்போர்ட் பண்ண வேண்டாம், ஆனால் முறைப்படி நாம் செய்ய வேண்டியதை செய்யலாம் என்று சொல்ல ஒரு வழியாக செந்தாமரை அழுது கண்ணீர் விட்ட பின், வேறு வழியின்றி நீங்க செய்யுங்கப்பா, நான் நிற்கிறேன் என்றார். அதன்படி பெரியவர்தான் அமைச்சருக்கு ஃபோன் பண்ணி விருந்துக்கு கூப்பிட்டார். அதே நேரம் என் புருஷனுக்கும் ஃபோன் பண்ணி தனியாக கூப்பிடணும் என்று ஸ்ரீ சொல்ல பெரியவர்தான் விதார்த்திற்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டார். என்ன பெருசு, அன்னைக்கு என்னமோ ஆகாதவனை கண்ட மாதிரி போனாய், இப்போ பாரு உன்னையே கூப்பிட வச்சுட்டேனா இன்னும் பாரு என்ன செய்ய போறேன்னு என்று அவன் சொல்ல கோபத்தை அடக்கி கொண்டு போனை வைத்தார் பெரியவர். ஆனால் மகனிடமும் பேரனிடமும் அவன் ஏதோ பெருசா திட்டம் போடுறான்டா, என்ன பண்றது என்றார் கவலையாக. வரட்டும் பார்த்துக்கலாம் என்றான் வீரா. இப்போது தமிழ் பழையபடி இங்கேயே வந்துவிட்டாள். தேவி இங்கிருந்து வேலைக்கு போனாள். எப்பவும் போல தேவியும் மைதிலியும் பேசி கொண்டார்கள். தமிழ்தான் வாயை திறந்து மைதிலியை திட்டலை என்றாலும் பார்வையால் சுட்டு கொண்டுதான் இருந்தாள். இருக்காதா பின்னே, தன் மகள் வாழ வேண்டிய வாழ்க்கையை இவள் வாழ்கிறாளே என்ற கோபம். தினமும் ஸ்ரீ தாயிடம் ஃபோன் பண்ணி ஏமாந்துட்டோமா, அம்மாவும் மகனும் ரொம்ப மோசமானவங்களா இருக்காங்க, மாமியார்காரி எந்த நேரமும் என்னை பிச்சைக்காரி ஒன்றுமில்லாதவ அப்படின்னு திட்டிக்கிட்டே இருக்கா என்று அழுது கரைந்தாள். இவளும் மகளை திட்டத்தான் செய்தார். அன்னைக்கே சொன்னேன், உன் அப்பா பேச்சை கேட்காத, ஐயா பாட்டையா கிட்ட இந்த சம்பந்தம் பற்றி சொல்லலாம் என்று சொன்னேன். நீயும் உன் அப்பனும் தான் இவங்க மேலே உள்ள கோபத்தில் தேவிக்கு கூட மாப்பிள்ளை வீடு யாருன்னு கூட சொல்லாமல் மறைச்சிட்டீங்க. இப்போ குத்துதே குடையுதேனா என்ன பண்ணுறது? நீயும் தானே அமைச்சரோட மகன் என்றதும் எதையும் விசாரிக்காம ஆள் அழகா இருக்கான் பணக்காரன் என்று தலையை ஆட்டின. இப்போ பாரு, கருணாக பாம்பு புத்துக்குள்ளே கைவிட்ட கணக்கா ஆகிப்போச்சு. என்ன பண்ணுறது? உனக்காகத்தான் கெஞ்சி கூத்தாடி அப்பாவை வீராவை சம்மதிக்க வச்சு இருக்கிறேன். வீராவும் உனக்காகத்தான் சரின்னு போறான் என்றார். இவளால் தானே மகளுக்கு இப்படி ஒரு கஷ்டம், இல்லைனா மகள் இங்கே நிம்மதியாக என் கூட இருந்திருப்பாளே என்ற ஆத்திரம். வாயை திறந்து ஏதோ பேசப்போய் வீராவுக்கு கோபம் வந்து வெளியே போன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுறது என்று அடக்கி வாசித்தார். ஆனால் அந்த கட்டுப்பாடெல்லாம் செந்தாமரைக்கு இல்லையே. ஜாடை மாடையாகவும் சில சமயம் நேருக்கு நேராகவும் பேசினார். தமிழ் வீட்டோடு வந்ததில் அதிகம் பாதிக்கப்பட்டது மைதிலி வீரா உறவு. பாதிக்கப்பட்டது மைதிலி வீரா உறவுதான். மைதிலி அதிகம் தேவி கூட தான் இருந்தாள். முன்பாவது காந்திமதி சமையல் கட்டில் இருந்தபோது சின்ன சின்ன வேலைகளை செய்ய பழகி கொடுத்தார். ஆனால் தமிழ் அவள் சமையல் கட்டில் நுழைந்தாலே இங்கே உனக்கு என்ன வேலை, வெளியே போ என்பது போல் முறைத்தார். நல்ல வேளை பெரியவர் எப்போதும் மைதிலி கூட தான் சாப்பிடுவார். அவளும் பாட்டையாவிற்கு பரிமாறிக்கொண்டே சாப்பிடுவார். வீராவிற்கு தமிழோ செந்தாமரையோ தான் பரிமாறினார்கள். காந்திமதி கணவன் மனைவியை ஒன்று சேர்க்க நினைத்தார். இவர்கள் பிரிக்க நினைக்கலை. அது முடியாது என்று அவர்களுக்கே தெரியும். ஆனால் சேரவும் விடலை. முதலில் கணவன் மனைவி இருவருக்குமே அந்த எண்ணம் இல்லையே. வீராதான் விருந்திற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்தான். விருந்து சமையலுக்கு ஆட்களும் வந்தார்கள். வீரா மைதிலியை உன் வீட்டில் போய் இருந்துக்க, அவங்க போன பிறகு வரலாம் என்றான். மைதிலி இல்லை, நான் அங்கே போகலை, காந்திமதி அத்தை வீட்டுக்கு போறேன் என்றாள். அவன் ஆச்சரியமாக பார்த்தான். ஏன் உன் வீட்டுக்கு என்றதும் வேண்டாம் என்றாள் ஒற்றை வார்த்தையில். அவளை குறுகுருவென அவன் பார்க்க, என்ன மாமா பொண்டாட்டியை இப்படி சைட்டடிக்கிறீங்க என்றபடி வந்தாள் தேவி. ஹே பாலு, நீ நாளைக்கு இங்கே இருக்க வேண்டாம் என்றான் வீரா. தேவியை நான் தான் வேலைக்கு போயிருவேனே என்றாள் தேவி. அதுவும் சரிதான், இவளைத்தான் எங்கே அனுப்புறதுன்னு தெரியலை என்றான். அதுக்கென்ன, உங்கள் ஷோரூமில் கொண்டு போய் விடுங்க என்றாள் தேவி. வீரா முகம் பளிச்சிட அங்கே வாரியா என்றான். ம் என்றாள் மைதிலி. அப்பா ஐயாவிடம் சொன்னவன் காலை 7 மணிக்கே அவளை அழைத்து கொண்டு டவுனுக்கு வந்து விட்டான். திருமணத்திற்கு பிறகு முதல் முறையா இருவரும் ஒன்றாக வண்டியில் சென்றார்கள். பல நாட்களுக்கு பிறகு இப்படி வெளிக்காற்று முகத்தில் பட வெளியே வந்தது அவளுக்கு சந்தோஷத்தை கொடுத்தது. வீராவிற்கு அப்படி எதுவும் இல்லை. அவன் எண்ணம் முழுக்க இன்று வரப்போகும் விதார்த் என்ன ஏழ்றைய கூட்ட போறானோ என்றுதான் இருந்தது. அவனால் அவனுடன் சரிக்கு சரியாக நின்று பேச பிடிக்கலை. எனவே வீட்டில் உதவிக்கு என்று அவன் ஆட்கள் 4-5 பேர் அப்பா ஐயாவுக்கு பாதுகாப்புக்கு வைத்து விட்டான். அதே சமயம் விதார்த்து வீட்டிற்குள் நுழைந்தது முதல் போகும் வரை வீடியோ எடுத்து அனுப்பச் சொல்லி அவன் பங்காளி ஒருத்தனிடம் சொல்லிவிட்டான். அவனுங்க நினைத்தது வேற. அவன் கட்டிக்க வேண்டிய அக்கா மகளை இன்னொருத்தன் கட்டி கொண்ட வருத்தத்தில் வீரா விருந்துக்கு வரலை என்றுதான் அவன் மட்டுமில்லை, அங்காளி பங்காளி ஊர்க்காரர்கள் அத்தனை பேரும் நினைத்து கொண்டார்கள். வீட்டின் பக்கவாட்டில் பெரிய பந்தல் போட்டு தான் விருந்துக்கு ஏற்பாடு செய்தார்கள். வீராவும் நல்லா சிறப்பாக சமையல் ஏற்பாடுகளை செய்திருந்தான். அரசியல்வாதி வரும்போதே 100 பேரை இலவசமாக கூட்டி வருவார்கள். எனவே அதற்கும் சேர்த்தே சாப்பாடு தயாரிக்க சொன்னான். பெரியவரிடம், உன்னுடைய கல்யாண சாப்பாடும் போடலை, அதனால் ஒரு நேர விருந்து என்றாலும் பலமாக இருக்கணும் என்றார். முன்பு போல் என்றால் பொற்செல்வியின் வீட்டு மொட்டை மாடியில் தான் பந்தல் போட்டிருப்பார்கள். இப்போது வீரா அவள் வீட்டு பக்கமே போகக்கூடாது என்று சொல்லிவிட்டான்.